வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்வினுக்காக பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma வந்து ஒரு சூப்பரான வேலையை இப்போ வந்து பார்த்துருக்காருங்க. அஸ்வின் வந்து டெஸ்ட் cricket இல் மட்டும் 499 விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றியிருக்காரு. அநேகமாக வந்து இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே நடக்க போகிற மூணாவது டெஸ்ட் போட்டியில் அவருடைய 500வது டெஸ்ட் விக்கெட்டை வந்து கைப்பற்ற போகிறாரு. இப்போ அஸ்வினுக்காக வந்து பிச்சையை வந்து rohit sharma வந்து மாற்ற சொல்லி வந்து இந்தியாவுக்கு வந்து ஃபேவராக பார்த்தீங்கன்னா பிச்சை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ராஜ்கோட் ஆடுகளத்தில் தான் மூணாவது டெஸ்ட் போட்டி வந்து நடக்க போகுது. இந்த ஆடுகளம் வந்து பொதுவாக வந்து ஒரு அக்ரெசிவாக வந்து ஷார்ட்ஸ் ஆடக்கூடிய ஒரு பிச்சாக தான் வந்து இருக்கும். பேட்ஸ்மேன்களுக்கு ஃபேவரான ஒரு பிச்சாக தான் வந்து இருக்கும். பவுலர்ஸ் வந்து கொஞ்சம் திணறுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளாட் பிச்சாக இதை வந்து உருவாக்க சொல்லியிருக்காரு rohit sharma. Flat பிச்சாக தான் இதை வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. இதனால வந்து பேட்ஸ்மேன்ஸ் வந்து அக்ரெசிவாக வந்து ஷார்ட் ஆட ட்ரை பண்ணாங்க அப்படின்னா அது வந்து விக்கெட்டாக வந்து கன்வெர்ட் ஆகும். ஸ்பின்னர்ஸ்க்கு முழுக்க முழுக்க வந்து ஃபேவராக இருக்க மாதிரியும் வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேவர் இல்லாத மாதிரி தான் அந்த பிச்சு வந்து இருக்க போகுது. அப்போ வந்து பும்ரா மாதிரி ஒரு பவுலர் வந்து எந்த பிச்சில் இருந்தாலும் விக்கெட் எடுப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் rohit sharma இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வேகப்பந்து வீச்சாளர்கள் வந்து ஸ்லோ பால் வீசும் பட்சத்தில் அது வந்து விக்கெட்டாக வந்து கன்வெர்ட் ஆகும். எது எப்படி இருந்தாலும் ஸ்பின்னுக்கு முழுக்க முழுக்க ஒத்துழைப்பு கொடுக்குற மாதிரி தான் இந்த பிச்சை வந்து rohit sharma வந்து வடிவமைக்க சொல்லியிருக்காரு. அப்போ வந்து அஸ்வினுடைய மாயாஜல சுழல்னால வந்து இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் வந்து திணறுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கு. ரெண்டாவது டெஸ்ட் போட்டியிலே அஸ்வின் வந்து அவருடைய ஃபார்ம் வந்து காமிச்சாரு. இப்போ மூணாவது டெஸ்ட் போட்டிக்கான பிச்சும் வந்து அஸ்வினுக்கு ஏற்ற மாதிரி இருக்க காரணத்தினால பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த போட்டிக்கு முன்பாகவே இங்கிலாந்து அணியினுடைய தோல்வி வந்து உறுதியாயிருச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். நன்றி.